ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த vlogல நான் ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to me and my life. நான் உங்கள் Priya. எப்பவும் போல் இந்த vlog வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் ஒரு சேஞ்ச்க்காக இன்றைக்கி வெளியிலேருந்து vlogs வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த மந்த் க்ராசரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக டிமார்ட் போயிருந்தோம். ஸோ அங்கே எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் ஒரு சிலருக்கு வந்து இந்த கிளிப்பிங்ஸில் அங்கே என்ன மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்குது, என்ன ஆஃபரில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்குறதுக்கு விருப்பப்படுவீங்க. அப்படி இருக்கவங்க கிளிப்பிங்ஸில் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துக்கலாம், என்னென்ன மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரி ஆஃபரில் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை தவிர்த்து இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ அது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளான்ஸ் எல்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஒரு பட்ஜெட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கலாம், மணி சேவிங்ஸ் எல்லாம் எப்படி ரெண்டு பேருமா சேர்ந்து பண்ணலாம், அதில் வரக்கூடிய சில ப்ராப்ளம்ஸை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு சில டிப்ஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை பார்த்து முடிக்கும் போதோ இதில் இருக்க கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் கொடுக்க போகிற அந்த குட்டி குட்டி லைக்ஸ் எல்லாமே இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஒவ்வொருத்தர் ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் பிளானாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் ரிலேட்டடான டெசிஷனாக இருக்கட்டும், இல்லை பணம் ரிலேட்டடாக விஷயங்கள் ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க, ஒரு சில வீட்டில் ஒய்ஃப் எடுத்துப்பாங்க, சில பேர் வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்துமே எடுத்துப்பாங்க. இது வந்து ஒவ்வொருத்தரோட விருப்பத்தை பொறுத்தது, அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனை பொறுத்தது. பட் நான் இங்கே இன்றைக்கி வீடியோவில் பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளான்லாம் பண்ண போகிறீங்க, உங்கள் ஃபேமிலியில் ஃபினான்ஷியல் ரிலேட்டடான டெசிஷன் எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இடத்துல ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்புறம் நியூலி மேரிடாக இருக்கீங்க, ரெண்டு பேருமே ஏர்ன் பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறது, ப்ராப்ளம்ஸ் வராமல், அதாவது நிறைய ஃபேமிலியில் இந்த பணத்தினாலேயே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து வரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் சரியாக உங்களோட பண விஷயங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நான் ஒரு சில டிப்ஸ் இங்கே ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த டிப்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப், பணத்தை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமான இன்கம் என்ன, ரெண்டு பேரோட இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையெல்லாம் இருக்குது, ரெண்டு பேருக்குமான சேவிங்ஸ் அக்கௌண்ட்டெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க, அதில் எவ்வளோ பணம் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்க, ஒவ்வொருத்தருக்குமான இண்டிவிஜுவலாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு மந்த்துக்கான செலவுகள் எவ்வளோ வருது, காமனாக வீட்டில் எவ்வளோ செலவுகள் இருக்குது அப்படின்றத பற்றிலாம் ரெண்டு பேருமே எந்த ஒரு ஒளிவு மறையும் இல்லாமல் ஷேர் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேர்லேயோ இல்லை ஒய்ஃப் ஹஸ்பண்ட் பேர்லேயோ போட்டிருக்க இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், ஏடிஎம் கார்டு, அதோட பின் நம்பர், இது எல்லாத்தையுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா life வந்து ரொம்ப அன்பிரடிக்டபுளாக இருக்குது. யாருக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத நம்மளால் சொல்லவே முடியாது. நம்ம யாருக்காக ஒரு விஷயத்த வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்காகவோ இல்லை ஒய்ஃப் ஹஸ்பண்ட்காகவோ ஒரு பணத்தையோ இன்சூரன்ஸோ ஏதோ ஒரு இடத்துல போட்டிருப்பாங்க. பட் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே ஒருத்தர்கிட்ட தெளிவாக சொல்லாமலே விட்டுருந்தாங்க அப்படின்னா அவங்க இல்லாத ஒரு டைமோ இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு அர்ஜென்ட்டான தேவைகள் வரும்பொழுதோ அதோட டீட்டெயில்ஸ் தெரியாமலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃப்க்கும் வந்து ஒரு ரொம்ப முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது பணம்லாம் அப்படின்னா, அந்த டைமில் ஒருத்தர் எங்கேயோ ஒரு பணத்தை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஹஸ்பண்ட்கிட்டயோ ஒய்ஃப்கிட்டயோ ஷேர் பண்ணாமல் இருந்தாங்கன்னா எப்படி அவங்களுக்கு தெரியும் அந்த டைமில்? இப்போது அவசரத்துக்காக தான் நம்ம பணம் எல்லாம் சேவ் பண்ணி வைக்கிறோம். பட் அதுவே வந்து நமக்கு தேவைப்படுற நேரங்களில் அதோட டீட்டெயில்ஸ் தெரியாதனால அது எங்கே இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் எதுவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறதுனால நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் கூட அது யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் போயிடலாம். ஸோ எப்போவுமே பணத்தை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது. அது வந்து ஃபினான்ஷியலாக நிறைய இடங்களில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் டிப், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எப்போவுமே ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடு சொல்லணுன்னா, இப்போது பொண்ணோ பையனோ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள பற்றி ஷேர் பண்ணிக்குவாங்க. அவங்களோட ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸை பற்றி, எவ்வளோ இன்கம் அப்படின்ற பற்றிலாம் இப்போது நிறைய ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப காமனான விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அப்படி ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த பார்ட்னரை பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளே போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவர் சார்ந்த எல்லா விஷயத்தையுமே நீங்கள் கமிட்மெண்ட்டாக எடுத்துக்கணும். அது வந்து பையன் பொண்ணோட விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பொண்ணு பையனோட விஷயங்களையாக இருக்கட்டும். இப்போது நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து படிப்பு விஷயமா ஒரு லோன் வாங்கியிருந்துருக்கலாம், இல்லை அதுக்காக வெளியில் கடனாக ஒரு பணத்தை வாங்கியிருக்கலாம். ஸோ அதை வந்து கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்றதுக்காக அது அவங்களோட கமிட்மெண்ட் தானே, அதை அவங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்னு இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கமிட்மெண்ட்டை எடுத்துக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கான ஃபினான்ஷியல் பிளான்ஸை வந்து யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேராக சேர்ந்து அந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணும்பொழுது ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க புரிதல் ஜாஸ்தியாகும். ப்ளஸ் அந்த ஃபினான்ஷியல் ரிலேட்டடான பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒருத்தரை நம்ம மேரேஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலை மட்டும் மேரேஜ் பண்ணல, அவங்க சார்ந்த விஷயத்தையும் சேர்த்து தான் நம்ம லைஃப்பில் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடான கமிட்மெண்ட்ஸ் ஒய்ஃப்க்கு இருந்தாலும் சரி ஹஸ்பண்ட்க்கு இருந்தாலும் சரி, அதை ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணணும். அந்த கமிட்மெண்ட்ஸை நாம் தான் எடுத்துக்கணும் அப்படின்றதுல ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா நிறைய பணம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதை ஃபேமிலிக்குள்ளே நம்ம அவாய்ட் பண்ணிக்க முடியும். மூணாவது டிப், சொசைட்டியில் நமக்கு வரக்கூடிய ப்ரெஷர்லாம் எடுத்துக்கிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எப்போவுமே ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கையோ ப்ராப்ளமையோ க்ரியேட் பண்ணிக்கக்கூடாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்லணுன்னா, இந்த ஏஜ் வந்தால் நம்ம வந்து வீடு வாங்கிடணும், இந்த ஏஜ் வந்தால் நம்ம கார் வாங்கிடணும் அப்படின்னு இந்த சொசைட்டியில் வந்து நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கவங்களே ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. இன்னும் வீடு வாங்கலையா, கார் வாங்கலையா, இன்னும் செட்டில் ஆகலையா அப்படின்னு ஏதாவது கொஷின்ஸ் பண்ணுவாங்க. அதை வச்சுக்கிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்கிட்டேயோ ஒய்ஃப் ஹஸ்பண்ட்கிட்டேயோ உடனே வந்து இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபினான்ஷியலாக ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணும்பொழுது அங்கே ஃபேமிலிக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணும்பொழுது முதல்ல நமக்கு அப்படி ஒரு விஷயம் தேவையா, அப்படி தேவைன்னா எவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம அதை வாங்கலாம், அதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு மந்த்தும் எவ்வளோ பணம் வந்து நம்ம சேவ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து டிசைட் பண்ணும்பொழுது ரெண்டு பேர்த்துக்குள்ளே ப்ராப்ளம் வரதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணும்பொழுது உங்கள் ஃபினான்ஷியல் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், ப்ராப்ளம் இல்லாமலும் இருக்கும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.